நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 2, 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். விருச்சிக ராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான நாளாக இருக்க போகிறது. உங்கள் ராசியை சுபகிரகங்கள் எல்லாம் வலுத்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா சந்திர பகவான் வளர்பிறையில் உச்சமாகி குரு உங்கள் ராசியை பார்க்கறனால காதல் விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் ஓடி போயிடும். சரிங்களா? காதலர்கள்கிட்டே இருக்கக்கூடிய நல்ல ஒரு இணைப்பு உருவாகும், அந்யோன்யம் உருவாகும். அதே போல் திருமணமான தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த சிறு சிறு பிணக்கங்கள் எல்லாமே ஓடி போயிட்டு நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகிறது. அதே போல் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க தம்பதிகள் கூட இன்றைக்கி மனம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? 7ஆம் இடம் அப்படிங்கிறது மனைவி ஸ்தானத்தையும் கணவன் ஸ்தானத்தையும் குறிக்கிறனால இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பு பலனாக இருவருக்குமே காதல், தாம்பத்தியம் போன்ற விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு பலம் கிடைக்கப் போகிறது. சுற்றி இருக்கவங்களே வியக்கிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. சேராதவங்க கூட சேர போகிறீங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சுபமான ஒரு நாளாக இருக்கும். சரிங்களா? குழப்பங்கள் எல்லாமே இன்றைக்கி ஓடி போயிடும், தெளிவான முடிவெடுக்க முடியும். அதே நேரத்தில் 7ஆம் இடம் வலிமையாக இருக்கிறதுனால உங்களுடைய நண்பர்கள், கூட்டாளிகள் மூலமான லாபங்கள் இன்றைக்கி உண்டு. சரிங்களா? அவங்க மூலமான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. திடீர்னு வரக்கூடிய பணவரவு, திடீர்னு கிடைக்கக்கூடிய கிஃப்ட்டு, மனைவியின் மூலமாக கிடைக்கக்கூடிய சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு ஏதோ ஒரு வகையில் மனசு ஒரு குதூகலமாக இருக்க போகுது. சரிங்களா? அதே நேரத்தில் 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தவர் இன்றைக்கி பயிற்சி ஆனனால இன்றைக்கி 5ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ அதனால் இதுவரை இருந்து வந்த நோய் குறைபாடுகள் கூட இன்றைக்கி படிப்படியாக தீரப்போகிறது. கவலை வேண்டாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனி ஒரு ஏறுமுகம்தான். வாழ்க்கையில் இதுவரை கிடைக்காத பாக்கியங்கள் எல்லாமே படிப்படியாக கிடைக்கும். அந்த பார்வதி தேவியாருடைய முழு ஆசீர்வாதமும் விருச்சிக ராசிகளுக்கு கண்டிப்பாக உண்டு. நன்றி, வணக்கம்.